இங்கே பாருங்க, சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி பார்க்குற இந்த வீட்டை இந்த ஏரியாவில் இந்த ப்ரைஸில் நீங்கள் வாங்கவே முடியாதுங்க. ஏன்னா இந்த வீடு பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாலேயே கரெக்டாக இந்த வீட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, main road. So main road பேஸில் இன்றைக்கி சென்ட்டு 20 லட்ச ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த வீடு உங்களுக்கு 4.25 சென்ட் லேண்ட் ஏரியா, 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK தனியாகவும் அதுக்கு பக்கத்துலேயே 2 BHK தனியாகவும் பிரத்யேகமாக ரெண்டல் பர்பஸ்க்காகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு வீடுங்க. வீடு கட்டி 3 வருஷமாச்சு. ஆனால் சூப்பராக வெல் மெயின்டைன்டாக புது வீடு மாதிரி இருக்குது. ஆனால் டோட்டலாக 2 போர்ஷன் வீடுமே சேர்த்து 4.25 சென்ட் இடத்தோட கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீட்டை 90 லட்சம் ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏரியா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கோயம்புத்தூரில் துடியலூருக்கு பக்கத்தில் paneer madai பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டோட பிளானை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. ரெண்டலுக்கே விட்டாலும் இன்றைக்கி டோட்டலாக ஒரு 25,000 ரூபா மாதமாச்சு அப்படின்னா கை மேலே நிற்கும். அந்த மாதிரி ஒரு வீடு. வாங்க பிளானை பார்த்துடலாம். ஏன்னு கேட்டுக்கோங்க, EB line 2 line இருக்குது, water connection 2 கனெக்ஷன் இருக்குது, அது போக 2 water sump கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டாக 2 குடும்பத்தை குடி வச்சாலும் எந்த பிரச்சனையுமே வராத அளவுக்கு சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் போரும் இருக்குங்க. அண்ட் இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு 6 அடி கேப் கொடுத்துருக்காங்க. 2-3 டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். இன்னும் சொல்லணும்னா இந்த சைடு வந்து 50 அடி இருக்குதுங்க. ஸோ 2-3 டூ வீலர் இருந்தாலுமே அவங்க ஒரு 3 டூ வீலர் நிறுத்திக்கலாம். இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 3 டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. காரே வச்சுருந்தாலும் இது கார்னர் சைட்டுங்க, வெளியில் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஒரு 2 BHK, அதுக்கு பக்கத்தில் ஒரு 1 BHK அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோருங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 17 சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு தான், நல்லாவே வெளிச்சம் இருக்கும். இருந்தாலும் அந்த இடத்துல கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷெல்ஃப் இருக்குது. ஆல்ரெடி 2 ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கே வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 கிச்சனுங்க. கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நல்ல பியூராக கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி வால் டைல்ஸு செராமிக் டைல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஷெல்ஃப் இருக்குது. இங்கே கீழேயும் பாருங்களேன். ஸோ ஒரு மாடுலர் கிச்சனில் எப்படிலாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லாப் எல்லாம் அவங்களே வச்சு கொடுத்துட்டாங்க. நிறைய ஸ்டோர் பண்ணுற மாதிரி இங்கேயும் ஷெல்ஃப் இருக்குது. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே அங்கே ஸ்டோரேஜ் வேணும். அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வார்ட்ரூப் இல்லைன்னா கூட ஸ்டோரேஜுக்கு பாருங்கள், பெட்ரூம்லேயே எவ்வளோ பெரிய ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலேயாங்க நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். மேலே லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விண்டோ இருக்குது. டோட்டலாக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் பெட்ரூமுக்கு. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க.
பாத்ரூமே சரியான பெரிய சைஸுங்க உங்களுக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு, க்ளோசெட்டு எல்லா ஃபிட்டிங்ஸும் நீட்டாக இருக்குது. ஏன்னா இது 3 வருஷம் பழைய வீடு அப்படின்னா கூட பக்காவாக இருக்குது. புது வீடு, இன்னைக்கு கட்டின வீடு மாதிரி வெல் மெயின்டைன்டாக இருக்குது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படி இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10க்கு 11 சைஸில் ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று. இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது. மேலே லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. இந்த வீடு வந்துட்டு 2 BHK, ஒரு மாஸ்டர் பெட்ரூமு ஒரு காம்பேக்ட் பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு 2 BHK villa. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK plan பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு அந்த வீட்டு வாசல் படிக்கும் இந்த வீட்டு வாசல் படிக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள். தாராளமாக உங்களுக்கு 2 வீலர்ஸ் எல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடம் இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹால் வந்து சேம் உங்களுக்கு 11க்கு 17 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பக்கம் வடக்கு பார்த்த மாதிரி 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான விண்டோஸ் இருக்குது. நல்ல காத்தோட்டம் இந்த வீடு. இங்கேயும் ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹால்லேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா வாயு மூலையில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரியே தாங்க 10க்கு 11 சைஸில் கிச்சன் கொடுத்து கிச்சன் கவுண்டர் டாப் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. சிங்க் இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் இருக்குது. நல்ல பெரிய கிச்சன் தான். 4-5 பேர் நின்று சமைச்சாலும் நமக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். காத்தோட்டத்துக்காக விண்டோலாம் கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 11க்கு 17 சைஸில், ஆஸ் யூஷுவல் 10க்கு 16 அந்த மாதிரியான ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. கிழக்கு பார்த்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. கரண்ட் இல்லைங்க. கரண்ட் இல்லாமல் கூட நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. இங்கே ஒரு ஷெல்ஃப் ஏரியா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் நம்ம அடுக்கிக்கலாம். மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பக்கா மெயின்டைன்டாக இருக்குங்க. இது வந்து 1 பெட்ரூம் ஹால் கிச்சன், அது வந்து 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். அப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி செட்பேக் ஏரியா, பெரிய ஏரியா, போர்வெல், individual borewell இருக்குங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல தண்ணி வந்தால் கூட ரெண்டு வீட்டுக்காரங்களும் பிடிச்சிக்கிறதுக்காக தனித்தனியாக டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்புமே தனித்தனியாக இருக்குங்க உங்களுக்கு. இங்கே ஒரு வாட்டர் சம்ப் இருக்குது, இங்கே ஒரு வாட்டர் சம்ப்பு. ரெண்டுமே 8000 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு குடும்பம் தாராளமாக குடியிருக்கிற மாதிரி எல்லாமே ரெண்டு ரெண்டு connection, water connection, EB bore மட்டும் ஒன்று தான் போட முடியும், அதனால் ஒன்று போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது ரெண்டு வீட்லேயும். அது தவிர ஒரு காமனாக பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க ஸ்டேர் கேஸ்க்கு அடியில்.
இது வந்து இப்போது நம்ம ஒருத்தர் வீட்டில் ரெண்டு வீடுமே வந்து காமனாக புழங்கிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வெளியிலேயே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க்கு, ரெண்டு வீட்டுக்குமே ஓவர் ஹெட் டேங்க்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு வாட்டரோட ஃபோர்ஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஆங்கிள் செட் பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆங்கிள் செட்டுமே இந்த பக்கம் ஒருத்தவங்களுக்கு, அந்த சைடு ஒருத்தவங்களுக்கு துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி ரெண்டு ஆங்கிள் செட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த பில்லர்ஸ் எல்லாம் மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வாங்குகிறோம், கீழே ரெண்டு வீட்டையும் வாடகைக்கு விட்டுட்டு மேலே ரைஸ் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி வீடு கூட கட்டிக்கலாம். வீட்டோட பிளான் அவ்வளோதாங்க. ப்ராப்பராக ரெண்டல் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. location பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் துடியலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் வருங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் தான். பன்னிமடை பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 100 மீட்டரில் இருக்குது. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் லோன் ஒரு 42 லட்ச ரூபா இப்போ பெண்டிங்கில் இருக்குங்க. வாங்குறவங்க அப்படியே லோன் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த 42 லட்சத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேலன்ஸுக்கு லோன் போட்டுக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிஜமாவே இன்றைக்கி ஒரு 90 லட்ச ரூபாய் இருந்தால் இந்த வீட்டை வாங்கி போட்டுட்டு மாதம் ஆச்சுன்னா ரெண்டு வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு ஒரு 25,000 ரூபாய் வாடகை ஜம்முன்னு வாங்கிட்டு நான் இருப்பேங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு கோயம்புத்தூர் துடியலூர் பக்கத்தில் ப்ராப்பராக ரெண்டல் பர்பஸ்க்காக வீடு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு கரெக்டாக இருக்குங்க. கட்டி 3 வருஷம் ஆச்சு, பட் சூப்பர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. 4.25 சென்ட் லேண்டு, அதில் 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 போர்ஷனாக கட்டியிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு, தெற்கு பார்த்த மாதிரியான சைட்டு. ஸோ பார்க்குறவங்க எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. நிஜமாவே இந்த ஏரியாவில் இதை விட்டால் இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்காதுங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.